நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன் வெறும் ஐம்பது நாட்களுக்கு முன்னால் அரபு தேசத்திலே அரபையே அதிர வைத்த ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் என்று தெரியுமா? அப்ரஹா யமன் நாட்டின் அரசன் விரும்பியது என்னவென்றால், மக்கள் காபாவை விட்டு விலகி அவன் கட்டிய பெரிய தேவாலயத்தை சுற்ற வேண்டும் என்று. ஆனால் அந்த தேவாலயம் தீயில் எரிந்து நாசமானதும் அப்ரஹா கோபத்தில் காபாவை இடித்து அழிக்காமல் விடமாட்டேன் என்று சபதம் எடுத்தான். அந்த எண்ணத்தோடு அவன் பெரும் படையையும் யானைகளையும் கொண்டு மக்காவுக்கு புறப்பட்டான். வழியிலே மக்கா மக்களின் மாடுகளை பிடித்தான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாத்தாவும் காபாவின் பராமரிப்பாளருமான அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இருநூறு ஒட்டகங்கள் இருந்தன. அதற்கு பிறகு என்ன நடந்தது, அல்லாஹ் தன் இல்லத்தை எப்படி காப்பாற்றினான், அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.